Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாரதா அம்மா ஃபோட்டோ எடுத்து ஹாலில் வந்து வச்சுட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து பூஜை செய்கிறதுக்காக ஐயர்லேருந்து எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் மித்ரா அந்த சமயத்தில் ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பாட்டி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப இன்றைக்கி நீங்கள் வந்து எங்கேயும் போக வேணாம், இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டிலேயே இருங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாடிக்கு போயிட்டு வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக மித்ரா வந்து ஆதி என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க, வந்து உட்காரு, உங்கள் அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி நினைவு நாள் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம்மா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஆதியை வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. பார்த்தா விளக்கு வந்து ஏற்றுறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா அடிக்கிற காற்றுல வந்து இதுவாகிடுது. உடனே என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போய் வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ராவுக்கு வந்து தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா பார்த்தா தேங்காவும் இந்த மாதிரி வந்து சரியில்லாமல் ஆகிடுது. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னொன்று எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த பக்கம் ஆதி வந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்காங்க. மறுபடியும் ஒன்று மாற்றி ஒன்று தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவர் சொல்கிறாங்க, எப்பா ஆதி உனக்கு வந்து உங்கள் அம்மா வந்து எப்படி விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னு உனக்கு ஏதாவது வந்து தோணியிருக்கா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அப்போ தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாருன்னே சொல்லலாம். இந்த மாதிரி வந்து எதுவும் எதர்ச்சியாக நடக்கலை, அவங்களா வந்து முடிவு பண்ணிக்கிட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவர் சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி உனக்கு வந்து கொஞ்சம் கூடமா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்குறாப்புல. கேட்டோன்னே ஆமாம் எனக்கு என் அம்மா வந்து கடைசியாக நான் வந்து எப்போ பார்த்தேன் அப்படிங்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது தவிர அதுக்கடுத்தது நடந்தது எதுவும் சரியாக தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் உங்கள் அம்மா வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போகலைப்பா, இங்கேயே தான் வந்து உன்னை நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக நினச்சி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து என்ன இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி மித்ரா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்று நினச்சா இங்கே இவர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஆதி மனசில் வந்து இடம் பிடிக்கணும், அவங்க அம்மாவுக்கு வந்து அன்பு பாசத்தை வந்து அவங்க அக்கறையாக இருக்கிற மாதிரி செய்யலான்னு பார்த்தா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாட்டி வந்து யோசிக்கிறாங்க. சரி அப்போ இதான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சொன்னோன்னே என்ன பாட்டி அவங்க அம்மாவையே ஞாபகம் இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என்ன உன்னையே மறந்துட்டான். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க அம்மாவுக்கு அந்த அப்போ நடந்த விஷயம் எல்லாமே ஞாபகம் இருக்கும், ரெண்டுமே வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் நினச்சிக்க விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் கிளம்பி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆதி வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து தனியாக என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மித்ராவும் சரி சுதாகரும் சரி ரெண்டு பேரும் வந்து அங்கே பேசாமல் நின்றுட்டு இருக்கப்ப இங்கே பாருங்க நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆதிக்கு வந்து சுற்றி ஏகப்பட்ட வந்து பிரச்சனைகள் குழப்பங்கள் கேள்விக்குறிகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மொதல் வேலையாக வந்து அவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அவருக்கு வந்து எப்படின்னு அவங்க அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்தார்ல மாமான்னு சொல்லிட்டு அன்றைக்கி கல்யாணத்தப்ப கூட அறிவு, அவர்கிட்ட வேணா வந்து வர சொல்லி ஏதாவது என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியுமான்னு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மீனா வந்து கேட்டோன்னே இப்போ எதுக்காக வந்து மித்ராக்கு கோவம் வந்துடுது. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அறிவு கூட வந்து அவனை வந்து உண்டுலன்னு பண்ணலான்னு பார்த்தா அவனால தான் கடைசியில் வந்து நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, கல்யாணமே நின்று போணுச்சு, இப்போ மறந்து போயிடுச்சு அவனுக்கு, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் பற்றி இது பேசாத அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து சத்தம் போடுறாங்க. சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ எல்லாமே புரிய வைக்கணுன்னா ஒரே குழப்பத்தோடு இருக்கிறதுக்கு அவர் வந்து அவரோட தாய்மாமன் தானே, அவர் வந்தால் எல்லா விஷயங்களும் வந்து தெளிவாக தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி இருக்கிற பிரச்சனை போகிறாதா, அவர் மாட்டுக்கும் வந்துட்டு இந்த பக்கம் ஆதி பாரதி தான் உன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா என்ன பண்ணுறதுங்கிறனால இந்த பக்கம் மித்ராவும் சுதாகரும் வந்து மீனா கிட்ட வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்கள் விஷயத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லி ஓரமாக போக சொல்லிடுறாங்க. ஆதி வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கான் அப்படிங்கிறனால வந்து பாட்டி வந்து டே ஆதித்யா நீ போய் வந்து உங்கள் அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் பேசி வந்து அவருக்கு கொஞ்சம் வந்து பழையபடி வந்து பேச வைடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக மெதுவாக போய் ஆதித்யா வந்து போய் கேட்குறாங்க. போய் கேட்டுட்டு தமிழும் வந்து கூட வந்து போகிறாங்க. போயிட்டு பாட்டி நினச்சி ரொம்ப வருத்தப்படுறீங்களா அப்படின்னு வந்து இந்த பக்கம் தமிழும் சரி இந்த பக்கம் ஆதித்யாவும் கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கே வந்து புரியாத புரிதிராக இருக்குது அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறப்ப எல்லா விஷயங்களும் சரியாயிடும்ப்பா, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதித்யாவை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் தமிழையும் கட்டி பிடிச்சிட்டு ஆதி வந்து அழுகுறதோட முடிச்சிருக்காங்க.